பாடசாலை மாணவர்களுக்கிடையில் போதைப்பொருள் பாவனை அதிகரிச்சிக்கிறத பார்க்கலாம். இதனால் இவங்களும் இவங்களோட குடும்பத்தவங்களும் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த வகையில் போதைப்பொருள் பாவனை தூண்டுற காரணிகள் என்னன்னு நாங்கள் தெரிஞ்சிருந்தோம்னு சொன்னால் இதை எங்களை தவிர்த்து கொள்ளலாம். அந்த வகையில் முதலாவது காரணி Mental health ப்ராப்ளம். சில மனநோய்கள் காரணமாக போதைப்பொருள் பாவனைக்கு உட்படுத்தப்படுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாகிது. அந்த வகையில் depression, bipolar disorder, borderline person disorder இந்த மாதிரி உள்ளவங்க போதைப்பொருள் பாவனைகளுக்கு உட்படுத்தப்படலாம். அந்த வகையில் டிப்ரெஷன் உள்ளவங்க கவலை ஆயிப்பாங்க, தனிமை, வெறுமை, வாழ்க்கை சந்தோஷம் இல்லாத மாதிரி இந்த மாதிரி நிறைய நெகட்டிவ் எமோஷன்ஸ் இருக்கிறதுனால அதிலிருந்து தவிர்த்து கொள்றதுக்காக வேண்டி இவங்க இந்த பாவனைகளில் ஈடுபடலாம். அதே போல் பைப்போலார் டிஸார்டர் உள்ளவங்களும் ஒரு சீசனுக்கு சந்தோஷமாக இருப்பாங்க, ஒரு சீசனுக்கு கவலை ஆயிப்பாங்க. சந்தோஷமாகிற நேரம் நிறைய ரிஸ்கி பிஹேவியர்ஸில் ஈடுபடுவாங்க. அந்த மாதிரி நேரங்கள்லையும் போதைப்பொருள் பாவனைகளில் ஈடுபடலாம். அடுத்தது பார்டர்லைன் பர்சன் டிஸார்டர் உள்ளவங்க, இவங்களுக்கு கவலை, கோபம் இந்த மாதிரி இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டமாயிக்கும். இவங்களும் டிப்ரெஸ் மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்லையும் இவங்க போதைப்பொருள் பாவனைகளில் ஈடுபடப்படலாம். அடுத்த காரணியை பார்த்தோம்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ்ட ப்ரெஷர். சில இடங்களில் ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக ப்ரெஷர் பண்ணுவாங்க, நீங்கள் இதை பாவிச்சு பாருங்கன்னு சொல்லி. அந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் அவங்க அப்படி செய்யலாட்டி ஃப்ரெண்ட்ஸ் எங்களை குரூப் விட்டு வெளியே போடுவாங்க, இல்லாட்டி ஃப்ரெண்ட்ஷிப் உடச்சி கொள்வாங்கன்ற பயத்துக்கு சில பிள்ளைகள் யூஸ் பண்ண தொடங்குவாங்க. அதே போல் சில நேரங்களில் க்யூரியாசிட்டி காரணமாக இதில் என்ன இது ஒரு முறை யூஸ் பண்ணி பார்ப்போம், இந்த மாதிரி சந்தர்ப்பங்களையும் பிள்ளைகள் யூஸ் பண்ணலாம். அடுத்த காரணியை பார்த்தோம்னு சொன்னால் தாழ்வு சிக்கல். தாழ்வு சிக்கல் என்ற நேரம் அது குழந்தை வளர்ப்பு காரணமாகவோ அல்லது ஃப்ரெண்ட்ஸ் புலி பண்ணுறது, தொடர்ந்து அவங்கள பற்றி பரிகாசம் பண்ணுறது, அவங்கள இன்சல்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விடயங்களால் தாழ்வு சிக்கல் தொடர்ந்து உள்ளவங்க அதை மறக்கிறதுக்காக வேண்டி போதைப் பொருள் பாவனைகளில் ஈடுபடலாம். அடுத்த காரணை பார்த்தோம்னு சொன்னால் ஒழுங்காக கட்டமைக்கப்படாத குடும்ப அமைப்புகள். இந்த மாதிரி குடும்பங்களில் நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். பெற்றோர் நிறைய சண்டை பிடிப்பவங்களாக இருக்கலாம், அல்லது தொடர்ந்து ஆர்கியூ பண்ணி கொண்டிருக்கலாம், அல்லது தந்தை போதைப் பொருள் அல்லது மதுபாவனை காரணமாக பிள்ளைகளோட தேவைகள், வீட்டு தேவைகள் எதுவுமே கவனிக்கப்படாமிக்கலாம். பிள்ளைகளோட அடிப்படை தேவைகள், அவங்களோட இமோஷனல் நீட்ஸ்கள், இந்த மாதிரி விடயங்கள் பெற்றோர் ரெண்டு பேராலையும் கவனிக்கப்படாமிக்கிற நேரம் இவங்க நிறைய மனப்பாதிப்புகளுக்கு உள்ளாக்கப்படுவாங்க. இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்ல இவங்க அந்த அடலசன்ஸ் வயது வார நேரம் இந்த மாதிரி பாவனைகளில் ஈடுபடலாம். சில குடும்பங்களில் பிள்ளைகளோட தேவைகள் நிறைவேற்றப்படும், ஆனால் அவங்களுக்கு அதிகமான சுதந்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கலாம். ஒன்று அது பணமாக மீக்கலாம் அல்லது வேறு சுதந்திரமாக மீக்கலாம். அவங்க எங்கே போகிறாங்க வாராங்க அந்த சம்மந்தமாக பேரண்ட்ஸ் பார்க்க மாட்டாங்க, அவங்க தானாக வளருவாங்கன்ற மாதிரி விட்டுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் பிள்ளைகளுக்கு நிறைய சுதந்திரம் கிடைக்கிற நேரம் அவங்க பாவனைகளில் ஈடுபடலாம். அடுத்த காரணியை பார்த்தோம்னு சொன்னால் போதைப் பொருள் சம்பந்தமான சில பாசிட்டிவ் மெசேஜஸ் பிள்ளைகளுக்கு கிடைச்சிக்கலாம். அந்த வகையில் அண்மை காலங்களில் நிறைய யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் போதைப் பொருள் பாவனையில் உட்படுத்தப்பட்டதாக தகவல்கள் வந்துச்சு.
அதை பார்த்தோம்னு சொன்னால் இதை பாவிக்கிறதுனால நல்ல மோட்டிவேஷன், படிக்கிறதுக்கு அந்த மாதிரி மோட்டிவேஷன் வரும். அது இல்லாமல் தூங்காமல் தொடர்ந்து முழிச்சு படித்து எக்ஸாமில் நல்ல ரிசல்ட்ஸ் எடுக்கலாம். இந்த மாதிரி யோசிச்சும் சிலவங்க பாவிச்சு அடிக்ட் ஆகி நிறைய பிரச்சனைகளுக்கு உட்படுத்தப்பட்டாங்க. அநேகமான நேரங்களில் போதைப்பொருள் பாவனைக்கு என்ன காரணம் தாக்கம் செலுத்துகிறோன்னு பார்த்தோம்னு சொன்னால், ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான சுச்சுவேஷன்ஸில் மிச்சம் கஷ்டமான நேரங்களில் அந்த நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் எல்லாம் இவங்க தவிர்த்து கொள்றதுக்காக வேண்டி சந்தோஷமாகிறதுக்கு போதைப்பொருள் பாவிக்கலாம். ஏனென்றால் ஆரம்பத்தில் இதை பாவிக்கிற நேரம் எங்களுக்கு நல்ல மோட்டிவேஷன் வரும், நல்லா சந்தோஷமாகிற மாய்க்கும், வலிகள் எல்லாம் குறைவாய்க்கும். இந்த மாதிரி விடயங்களுக்காக வேண்டி சிலர் பாவனைக்கு தொடங்குவாங்க. இந்த மாதிரி பாவனைகள் நீண்ட காலம் குறுகிய காலம் ரெண்டு மாதிரிக்குமே நிறைய பாதிப்புகள் எங்களுக்கு இருக்குது. எந்த மாதிரி போதைப்பொருள் பாவனைகள்லேயும் நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது. அந்த வகையில் ஒவ்வொரு மாதிரி போதைப்பொருட்கள் ஒவ்வொரு மாதிரி சைடு எஃபெக்ட்ஸ்கள் ஏற்படுத்தலாம். போதைப்பொருள் பாவனை காரணமாக Mental health பிரச்சனைகள் ஏற்படுத்தப்படலாம். அந்த வகையில் ஸ்கிசோஃப்ரீனியா, டிப்ரெஷன், பைப்போலர் டிஸார்டர் இந்த மாதிரி நோய்கள் வரலாம். அடுத்தது பார்த்தோம்னு சொன்னால் எங்களோட மூளையில் நிறைய கெமிக்கல்ஸில் மாற்றங்கள் ஏற்படுத்தப்படுறதுனால அது சம்மந்தமான பிரச்சனைகள் வரலாம். அந்த வகையில் தூக்க பிரச்சனைகள், பதட்டம் அந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுத்தப்படலாம். அதே போல் ஞாபக சக்தி குறைவு, கன்சன்ட்ரேட் பண்ண இயலாது, முக்கியமான முடிவுகள் எடுக்க இயலாது, இந்த மாதிரி பிரச்சனைகளும் ஏற்படுத்தப்படலாம். முக்கியமான விடயம் இவங்களோட மூளையில் முன்பகுதி வளர்ந்து கொண்டிருக்கிற சந்தர்ப்பம்ன்றதுனால, அதாவது மூளையில் முன் எங்களோட முன்பகுதி முக்கியமான பகுதி இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயது வரைக்கும் இது வளரலாம். இது இந்த வயதில் வளர்ந்து கொண்டிருக்கிறதுனால அந் அந்த நேரங்களில் இதுகள் ஏற்படுத்தப்படுற பாதிப்பு சம்டைம்ஸ் இவங்களுக்கு பெர்மனன்ட் டேமேஜ்கள் ஏற்படுத்தப்படலாம். அதனால் வயது போகிற நேரம் நிறைய நரம்பியல் சம்மந்தமான நோய்கள், தூக்கமின்மை, மூவ்மெண்ட்ஸ் சம்மந்தமான டிஸார்டர்ஸ் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஏற்படுத்தப்படலாம். சில போய் போதைப் பொருள்களோட பாதிப்பு மிச்சம் மோசமாயிக்கும். ஷார்ட் டேர்ம் யூஸ் பண்ணுற நேரமே அவங்களுக்கு நிறைய பாதிப்புகள் ஏற்படுத்தப்படலாம். அடுத்தது இவங்க பாவனைகளில் ஈடுபடுற நேரங்களில் நிறைய ரிஸ்கி பிஹேவியர்ஸில் ஈடுபடுவாங்க. சிலவங்க சூசைட் பண்ணி கொண்ட சந்தர்ப்பங்களும் இருக்குது. அது இல்லாமல் குற்ற செயல்கள் அதிகமாக ஈடுபடுவாங்க. சில போதைப் பொருட்களுக்கு இவங்களுக்கு யாராவது கூப்பிடுற மாதிரி, சில விடயங்கள் ஆர்டர் பண்ணுற மாதிரி, நீங்கள் அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்ற அந்த மாதிரி விடயங்களையும் ஈடுபட்டது நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்குது. இந்த மாதிரி ஒன்று கொண்டு சிக்கலான நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த வகையில் இதை எப்படி தடுக்கலாம் என்று பார்த்தோம்னு சொன்னால், முதலாவது விழிப்புணர்வு ஊட்டுறது. அந்த வகையில் பாடசாலைகள் மூலம், கம்யூனிட்டி சென்டர்ஸ், வீட்டில் பேரண்ட்ஸ் இவங்க கட்டாயம் பிள்ளைகளோட இது சம்மந்தமாக கதைக்கணும். இதோட சைடு எஃபெக்ட்ஸ் எப்படி, இதை யூஸ் பண்ணுறதுக்கு ஏன், இந்த மாதிரி விடயங்கள் இவங்களை கதைக்கிற நேரம் இவங்க இதோட பாரதூரமான விளைவுகளை விளங்கி கொள்வாங்க. அதனால் இவங்க தவிர்த்து கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது.
பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் இடையில ஒரு ஹெல்த்தி கம்யூனிகேஷன் இருக்கணும். முக்கியமான விடயங்களை இவங்க கட்டாயம் டிஸ்கஸ் பண்ணிக்கொள்ளணும். பிள்ளைகளை ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி எல்லா விடயங்களுமே பேரண்ட்ஸ் அவங்களோட கதைக்கணும். எந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும், வறுமையோ அல்லது வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை அழகிய முறையில் பேசி பிள்ளைகளோட டிஸ்கஸ் பண்ணி வீட்டு விடயங்களில் இப்படி ஈடுபடுத்தப்படுற நேரம் அவங்களுக்கும் நிறைய பிரச்சனைகள் விளங்கும். அதே போல் இந்த மாதிரி விடயங்களை ஈடுபடுறதுல உள்ள பாரதூரங்களை விளங்குறதுனால அதுவும் ஹெல்ப்ஃபுல் ஆகிக்கலாம். அடுத்தது பிள்ளைகளுக்கு நிறைய நோண்டு செல்றதுக்கு பழக்கணும். அதாவது இதுக்கு நாங்கள் அசர்ட்டிவ் ஸ்கில்லுன்னு சொல்லுவோம். ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு விருப்பம் இல்லையோ, எங்களுக்கு மோசமான விடயங்களை அழகிய முறையில் எனக்கு இயலாதுன்னு சொல்கிறதுக்கு பிள்ளைகளை பழக்கணும். சில நேரங்களில் அந்த ஸ்கில்ஸ் இல்லாததுனால பிள்ளைகள் ஒன்றுமே திருப்பி பேச இல்லாமல் இந்த மாதிரி பாவனைகளில் ஈடுபடுத்தப்படலாம். அந்த வகையில் பிள்ளைகளுக்கு அது அதை ட்ரைனிங் கொடுக்கலாம். அடுத்தது ஸ்ட்ரெஸ்ஸான சந்தர்ப்பங்களில் அதை எப்படி பாசிட்டிவாக நாங்கள் ஹேண்டில் பண்ணுற விடயங்களையும் பிள்ளைகளுக்கு கட்டாயம் சொல்லிக் கொடுக்கணும். என்னோட ஸ்ட்ரெஸ் அதிகரிக்கிற நேரங்களில் தான் இந்த மாதிரி மோசமான விடயங்களில் ஈடுபடுறதுக்கு சான்சஸ் கூட. அந்த வகையில் ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிறதுக்கான சில செயற்பாடுகளில் எங்களுக்கு பிள்ளைகளை ஈடுபடுத்த வச்சலாம். அந்த வகையில் நாங்கள் உடலால் வேலை செய்கிற நேரம், ஹார்டாக வேலை செய்கிற நேரம் எங்களோட ஸ்ட்ரெஸ் குறையும். அதே நேரம் சந்தோஷத்துக்கான சுரப்பிகளும் மூளையில் சுரக்கிறதுனால அந்த மாதிரி விடயங்களில் ஈடுபடலாம். இதுக்கு எங்களுக்கு ஈவினிங் டைமில் ஸ்போர்ட் ஆக்டிவிட்டீஸ் இந்த மாதிரி விடயங்களில் பிள்ளைகளை ஈடுபடுத்தலாம். அந்த வகையில் ஊர் ரீதியாக செய்கிற நேரம் எல்லோரும் கலந்து கொள்றதுனால நிறைய பிரயோசனமிக்கலாம். ஆரம்ப காலத்தில் சிரமதானம் இந்த மாதிரி விடயங்கள் இருந்ததுனால எல்லோரும் ஒன்றுக்கு சேர்ந்து வேலைகள் செய்கிற நேரம், இந்த சமூகத்திட்ட சே சேர்ந்து பழகுற நேரம் எங்களுக்கு அது அதுலேயும் சந்தோஷமான ஹோமோன்ஸ் சுரக்கிறது. அதே நேரம் இந்த ஃபிசிக்கலி ஆக்டிவாக இருக்கிற நேரம் நெகட்டிவான ஸ்ட்ரெஸ் மாதிரி ஹோமோன்ஸ்கள் குறைச்சப்படும். இந்த மாதிரி விடயங்களில் ஈடுபடுறது மிச்சம் நல்லா. அதே போல் ஊர் ரீதியாக ஈவினிங் ஸ்போர்ட்ஸ் மாதிரி கம்படிஷன் இந்த மாதிரி வச்சுக்கொள்ளலாம். ஒரு நாளைக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் எல்லோரும் சேர்ந்து ஏதோ ஒரு கேம்ஸ் விளையாடுற மாதிரி இந்த மாதிரி ஊர்களில் அமைச்சு வச்சுக்கொள்கிற நேரம் இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் ரிலீஃபுக்கு ஹெல்ப் ஆகிக்கும். அல்லது ஊர் வாரியாக லைப்ரரிஸ் இந்த மாதிரி வச்சு கம்படிஷன் மாதிரி இந்த மாதிரி லெஷர் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடுற நேரம் ஸ்ட்ரெஸ்ஸும் குறையும், தேவையில்லாத விடயங்களில் ஈடுபட மாட்டாங்க. இப்போ என்ன பிரச்சனைண்டா எல்லாருமே ஃபோன் யூஸ் பண்ணுறதுனால இந்த மாதிரி விடயங்களை ஈடுபடுறல. உண்மையிலே ஃபோன் பாவனையால் நிறைய ஸ்ட்ரெஸ் தான் கூடுரும். இந்த மாதிரி விடயங்கள் இருக்கிற நேரம் ஃபோன் பாவனையும் குறைச்சி அந்த மாதிரி எல்லாரும் பேசி ஊரில் அந்த மாதிரி சிஸ்டங்களை எங்களை வைத்து கொள்ளலாம். அடுத்தது போதைப் பொருள் பாவனையில் ஈடுபடுற எல்லோருமே அடிக்ட் ஆகாமல் வெளியே வரவங்களும் மீக்கலாம். அது அவங்களோட பரம்பரை அளவுகளும் அவங்களோட அடுத்த சைக்காலஜிக்கல் காரணிகளையும் வச்சிக்கலாம். சிலர் அடிக்ட் ஆகி மிச்சம் கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி அடிக்ட் ஆகி வெளியே வந்து கொள்ள இல்லாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. ட்ரீட்மெண்ட்ஸ்ன்ற நேரம் சம்டைம்ஸ் மருந்துகள் தேவைப்படலாம். அடுத்தது சைக்கோதெரப்பி ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. இவங்களோட பிஹேவியர்ஸை மாற்றுறதுக்கு எந்த மாதிரி எல்லாம் செய்யலாம்ன்றதெல்லாம் சைக்கோதெரப்பி ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. அந்த வகையில் உங்களுக்கு ஒரு சைக்காலஜிஸ்ட் அல்லது கவுன்சிலர் அணுகி இந்த மாதிரி ஹெல்ப்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதே நேரம் சில அரசாங்க ஹாஸ்பிட்டல்களையும் இந்த மாதிரி வசதிகள் இருக்குது. அப்படி வசதிகள் உள்ளவங்க அந்த இடத்துக்கு போய்ட்டு இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துக்கொள்ளலாம்.